பதினாலு வருஷமா ஒரு கேஸ் நடக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இடைக்கால தடை விதிக்கப்பட்டது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல திருப்பியும் அண்ணன் இதே வளசரவாக்கம் காவல் நிலையத்தை கூப்பிடுறாங்க. அண்ணா வந்து தகவல் தகவல் கொடுக்குறாரு, முடிஞ்சிருச்சு. திருப்பி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல கொண்டு வரதுக்கு காரணம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தேர்தல் வருது. இப்ப சீமானை வந்து சீமானோட சீமான கூட இருக்க பிம்பத்தை காலி பண்ணணும், அதுக்கான ஒரு நடவடிக்கை தானே தவிர வேற ஒண்ணுமே கிடையாது.
திமுக திமுக எதிராக வந்து போர்க்கொடி தூக்குறாங்களோ, திமுக எதிராக சட்ட போராட்டம் நடத்துறாங்களோ, திமுக எதிராக நல்ல ஒரு அரசியல் நடவடிக்கைகள் எடுக்கிறாங்களோ, ஒரு தற்சார்பு அரசியல் பேசுறாங்களோ, அவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து திராவிட கட்சியை வைக்கிற ஒரே ஒரு கரும்புள்ளி பொம்பளை விஷயத்தை பேசி
வந்து இறங்கி சூரட்டி கிழிக்கிறாங்கன்னா அப்போ அண்ணன் சீமான் மேல அவங்க எவ்வளவு நன்மதிப்பு வச்சிருக்காங்க. அந்த ஒரு நல்ல நன்மதிப்பு பெற்ற ஒரு தலைவருடைய அந்த அவருடைய நல்பேருக்கு கலந்து விளக்குற அளவுக்கு இவங்க செயல்பட்டு இருக்காங்க. இந்த பெண்களுக்கு எதிராக இவரை வந்து பிம்பப்படுத்தணும்.
இது வந்து சர்வதேச அரசியல் நோக்கி நாங்கள் போயிட்டு இருக்கோம்.
உலகம் முழுக்க
உலகம் முழுக்க நாங்கள் இருக்கிறோம். தமிழ்நாடு மட்டும் கிடையாது, உலகம் உலகத்துல இருக்க எல்லாம் கடைசி தமிழர் இருக்கிற வரைக்கும் நாம் தமிழரை நீங்க ஒண்ணுமே பண்ண முடியாது. புரியுதா? ஆதி தமிழர்ல இருந்து எல்லா தமிழனும் இங்க வந்து சேரும்.
திராவிட பெரியார் கழகம்னு சொல்லி சொல்றாங்க. அவங்க அண்ணன் அண்ணன் சீமானுக்கு எதிர்க்கா ஒரு எதிர்க்கா ஒரு போஸ்டர் ஒட்டியிருக்காங்க. அது தமிழ்நாட்டுல சில மாவட்டம் நிறைய இடத்துல ஒட்டியிருக்காங்க. இதே பெரியாரை பத்தி நான் ஒரு சின்ன வரி மட்டும் சொல்ல விரும்புறேன். இதே பெரியார் சொல்லியிருக்காரு ஒரு மேடையில, பெரியார் சொன்ன வார்த்தை தான் பதிவு இருக்கு. ஈரோடு மாவட்டத்தில் எனது அருணா கொடி பாடாத பெண்கள் இருப்பே இல்லை அப்படின்னு பெரியாரே பதிவு பண்ணியிருக்காரு. இதுக்கு என்ன அர்த்தம்?
முதல் தொடக்கமும் அங்கதான். அவர் தான் எல்லாம் பேசியிருக்காரு. அவர் என்னென்ன அனாகரிகமான விஷயங்கள் பேசியிருக்காரு, எப்படி செயல்பட்டிருக்காரு அப்படின்னு அப்படியே அண்ணா, கருணாநிதி, சுபவீ, கீரை வீரமணி இப்படியே வரும். இது நாங்க ஏன் வரணும்?
ஒரு தலைவரை வந்து எவ்வளவு கொச்சப்படுத்தி அவங்க நீங்க சொல்லாமலே விட்டுவாங்க, நீங்க சொல்லாமலே அவங்க போஸ்ட் விட்டுறாங்க. தற்குறைவான வார்த்தை என்னெல்லாம் பேசுறாங்க. இந்த இன்னும் ரெண்டு மூணு பேர்லாம் இருக்கிறாங்க. வார்த்தைலாம் அவங்க பேர்லாம் வாயில வர மாட்டேங்குது எனக்கு. அந்த அளவுக்கு ரொம்ப நல்ல பெயர்கள் அவர்கள் பேர்.
வணக்கம், அரசுகுமார், வில்லிவாக்கம் சட்டமன்ற தொகுதி.
வணக்கம், தீபக், வில்லிவாக்கம் சட்டமன்ற தொகுதி.
வணக்கம், சுபின் ஜோசப், வில்லிவாக்கம் சட்டமன்ற தொகுதி.
உங்க அக்கா வீரலட்சுமி அக்கா அப்படியே ஸ்கெட்ச் போடுறவங்கள ஸ்கெட்ச் போடுறவங்க அவங்க இப்போ கதற கதறு கதறாங்க. அந்த கதறல பாத்தீங்கன்னா ரொம்ப மகிழ்ச்சியா இருந்திருக்கும். பாத்திருக்கீங்களா?
நான் அந்த பேட்டியை பார்த்தேன். என்ன சொல்லி சொல்லி அக்கா வீரலட்சுமி வந்து விஜயலட்சுமி ஃபர்ஸ்ட் ஆதரவா இருந்தாங்க. இப்பவும் ஆதரவா இருக்காங்கன்னு நினைக்கிறேன். இல்ல இப்போ கொஞ்சம்
ஆமா, ஆதரவு ஆதரவு ஆதரவு, நாங்க ஆதரவு.
அவங்க வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு வீடியோ போட்டு வீரலட்சுமி கிட்ட உதவி கேட்ட மாதிரியும், நம்ம அக்கா வீரலட்சுமி வந்து அந்த அக்கா அவங்களுக்கு விஜயலட்சுமிக்கு உதவி பண்ற மாதிரியும் ஒரு கட்ட காலத்துல இருந்தது.
இவங்க வந்து தலைவி, அவங்க போராளி.
அதுக்கப்புறம் ஸ்கெட்ச் எல்லாம் போடுறாங்க. அப்புறம் நாம் தமிழர் கட்சியில ஸ்கெட்ச் எல்லாம் கொடுத்தாங்க. அது ஒரு சம்பவம்.
எனக்கும் சீமான் அவர்களுக்கும் கருத்து மோதல்.
விஜயலட்சுமி அவங்க வந்து வீடியோ வெளியிட்டிருக்காங்க. அப்புறம் அக்கா வீரலட்சுமி வெளியிட்டிருக்காங்க. இப்ப என்ன கொஞ்சம் ட்ரெண்டிங் மாறுது. அக்கா வீரலட்சுமி வந்து எனக்கும் சீமானானுக்கும் எந்த பகையும் இல்லை, நாங்க கருத்தில் ரீதியாக மட்டும்தான் மோதுறோம்.
ஆமா ஆமா ஆமா, கருத்து
சீமானானும் கூட கருத்தில் ரீதியாக மோதுறதுக்கே உங்களுக்கு முதல்ல எந்த இதுவும் கிடையாது. நான் தனிப்பட்ட முறையில் அதை நான் சொல்லிக்கிறேன்.
கருத்து ரீதியா மோதுறா நீங்க ஒரு மேடை போட்டு பேசுங்க, கருத்து ரீதியா மோதிக்கலாம்.
ஆமா ஆமா
தமிழ் தேசியத்துக்கு எதிராக பே எதிராக பேசுங்க, ஏன்னா நீங்க எதிரான ஆள் தான், தமிழ் தேசியத்துக்கு எதிரான ஆள் தான், நீங்க தாராளமா பேசுங்க, அதுக்கு பதில் நாங்க கொடுத்துருக்கோம்.
இல்லையாம்மா, நாங்க தமிழச்சி இல்ல, நாங்க வீரலட்சுமி தமிழச்சி அப்படின்னு நினைப்போம் அவங்களுக்கு.
ம். ஓ, வீரலட்சுமி பேர் வச்சா தமிழ் வச்சுங்களா? ஓ, ஓகே ஓகே, சரி வச்சுக்கலாம், விருப்பம்.
இது ஆனந்தி பேரு.
ஓ, ஆனந்தி.
ஆமா, ஆனா பேர் பாத்தீங்கன்னா வீரலட்சுமி.
ம். சரி, அது அவங்களோட விருப்பம். விஜயலட்சுமி வச்சுட்டு வீரலட்சுமி கூட வச்சுக்கிட்டோம். இப்போ அவங்க வந்து அக்கா விஜய விஜயலட்சுமி ஆதரவா பேசியிருக்காங்க. அந்த பேட்டியில ஒரே ஒரு காணொலி மட்டும், ஒரு சின்ன ஒரு பிட்டு மட்டும் நான் கேட்டேன். அது மாதிரி உங்களுக்கு என்ன வேணும் சொல்லுங்க, நாங்க செஞ்சு தரோம்.
ஆ என்ன செஞ்சு என்ன செய்ய
விஜயலட்சுமி அக்காவுக்கு என்ன வேணும்? பணம் தான் வேணும், அதுக்காக தான் எவ்வளவு போராட்டம்.
சரியான ஒரு இடத்துக்கு வந்திருக்கீங்க. பணம். அப்ப இந்த பணம் இந்த பக்கமா இந்த பக்கமா எந்த பக்கம் மாறுது? வீரலட்சுமி வாங்குறாங்களா இல்ல விஜயலட்சுமி வாங்குறாங்களா? இதுதான் இப்போ
அதாவது விஜயலட்சுமி தான் வாங்க கேக்குறாங்க, பணம் அவங்களுக்கு தேவைப்படுது, அதுல ஏகப்பட்ட பிரச்சனைகள் ஆரம்பத்துல கொடுத்துட்டாங்க.
ஆஹ் அப்படி அங்க சொல்லியிருக்காங்க, விஜயலட்சுமி கிட்ட வந்து சீமான் பணம் கேட்டு வாங்கினாரு அப்படின்னு.
ஐயா, நான் இதுக்கு என்ன பதில் சொல்றது? இது சொல்லணும் வேற மாதிரி சொல்லிடலாம். நான் கொஞ்சம் பொதுமக்கள் பார்வையில கொஞ்சம் நாகரீகமா சொல்றேன். விஜயலட்சுமி அவங்ககிட்ட பணம் வாங்குறதுன்றது சீமானனுக்கு தேவையான ஒன்றா நீங்க யோசிச்சு பாருங்க. இது ஒன்றுமே ஒரு சித்தீகரிக்கப்பட்ட ஒரு விஷயம் தான். இது முழுக்க முழுக்க பிணைக்கப்பட்ட ஒரு விஷயமே தவிர இது உண்மையான விஷயம் இல்ல.
நல்ல சத்தமா சொல்லுங்க, மக்கள் தெளிவாகும்.
ஐயா ஐயாவோட கோரிக்கை என்னங்க என்னங்க முழுக்க முழுக்க ஒரு பிணைக்கப்பட்ட விஷயம் தான் இது. விஜயலட்சுமியா இருக்கட்டும், அவங்க இப்போ போட்டிருக்க வழக்காகட்டும், முழுக்க முழுக்க பிணைக்கப்பட்ட விஷயம் தான் தவிர ஆஹ் இது வந்து உண்மை இல்லைன்றது பல பேருக்கு தெரியும். இதை யாரு மக்கள்கிட்ட தப்பா கொண்டு போறாங்கன்னோ மக்களுக்கு நல்லாவே தெரியும். முழுக்க முழுக்க ஊடகங்களும் இந்த திராவிட கட்சிகள் தான் இந்த விஜயலட்சுமின்ற ஒருத்தவங்களை நல்லா யோசிச்சு பாருங்க. கேஸ் முடிஞ்சிருச்சு, இந்த மாதிரி இவர் நிரபராதின்னு கோர்ட்டு வெளியிட்டுருச்சு, முடிஞ்சிச்சு. இடைக்கால தடை அப்பயே போட்டாங்க. அப்பயே இடைக்கால தடை போட்டதுக்கு காரணம் என்னைக்கா இருந்தாலும் சீமான் வளர்ந்துருவாரு, இதை வச்சு இவரை மிரட்டலாம் அப்படின்ற ஒரு தோரண காரணத்துக்காக தான் இந்த ஒரு வழக்கு அப்படியே இடைக்கால தடையாவே இருந்திருக்கு. எந்த ஒரு வழக்கம் இடைக்கால தடை விதிக்கப்பட்டதுன்னா ஒரு அதிகபட்சம் ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் தான் இருக்கும். பதினாலு வருஷமா ஒரு கேஸ் நடக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இடைக்கால தடை விதிக்கப்பட்டது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல திருப்பியும் அண்ணன் இதே வளசரவாக்கம் காவல் நிலையத்தை கூப்பிடுறாங்க. அண்ணா வந்து தகவல் தகவல் கொடுக்குறாரு, முடிஞ்சிச்சு. திருப்பி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல கொண்டு வரதுக்கு காரணம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தேர்தல் வருது. இப்ப சீமானை வந்து சீமானோட சீமான கூட இருக்க பிம்பத்தை காலி பண்ணணும், அதுக்கான ஒரு நடவடிக்கை தானே தவிர வேற ஒண்ணுமே கிடையாது.
அதாவது ஈவேராவோட பிம்பத்தை நம்ம கை வச்சிட்டோம், இந்த பிம்பத்தை உடைப்போம் அப்படின்ட்டு.
ம் ம்
அதனுடைய விளைவு என்ன பண்ணிட்டாங்க, தமிழர்கள்லாம் தெளிவாயிட்டாங்கன்னா ஒன்றிணைஞ்சிட்டாங்கன்னா நமக்கு இங்க அரசியல் தான் போயிடும், திராவிடத்துக்கு அங்க அரசியல் தான் போயிடும்.
ஆமா சார்.
இவன் அதுல அடிகளையே கை வச்சுட்டானே, அடிமடியில கை வச்சதுனால பதட்டம்.
ம் இருங்க, இதுக்கான பதில் வந்து நம்மளோட நண்பர் சுபின் அவர் சொல்லுவாரு.
ஆமா,
ஐயா, வீரலட்சுமி விஜயலட்சுமி இதே பேசிட்டு இருக்கோம். இது வந்து எத்தனை வாட்டி எத்தனை வருஷமா இந்த கதை போடுது.
எந்த ஒரு ஸ்டேட்லயும் எந்த ஒரு மாநிலத்திலையும் ஒரு பெரிய ஒரு அரசியல் தலைவரை ஒரு பொம்பளைங்க விஷயத்துல ஒரு என்னது பாலியல் குற்றவாளி,
குற்றம்
குற்றவாளி
எவ்வளவு கேவலமான ஒரு வார்த்தை இல்ல. ஒரு
ஐயா காமராஜரையும் திருமணமாகி குழந்தைன்னு சொன்னவங்க, ஐயா முத்துராமலிங்கத்துக்கும் திருமணம் சொன்னாங்க.
அதேதான் காமராஜர் மட்டும் கிடையாது, யார் யாரெல்லாம் திமுக திமுக எதிராக வந்து போர்க்கொடி தூக்குறாங்களோ, திமுக எதிராக சட்ட போராட்டம் நடத்துறாங்களோ, திமுக எதிராக நல்ல ஒரு அரசியல் நடவடிக்கைகள் எடுக்கிறாங்களோ, ஒரு தற்சார்பு அரசியல் பேசுறாங்களோ, அவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து திராவிட கட்சியை வைக்கிற ஒரே ஒரு கரும்புள்ளி பொம்பளைங்க விஷயத்தை பேசி அவர் வந்து அவர் இறுதி ஆயுதம் மட்டும் இல்லை, கேவலமான ஆயுதம்.
ஆஹ் அதுதான் அவருடைய இறுதி
நாங்க வந்து இன்னைக்கு இல்லை நாளை நேற்று இல்லை பல வருஷமா பொறுமையா இருக்கிறோம். நான் அண்ணனோட ஒரே வார்த்தைக்காக தான் எல்லாரும் அமைதியா ஒரு சின்ன ஒரு அமைதியா சாந்தமா போராட்டம் பண்ணிட்டு இருக்கிறோம். ஆனா இதே மாதிரி போயிட்டு இருந்தா நாங்களும் சட் அண்ணன் சொல்ல சட்ட போராட்டம் பண்றதுக்கு எல்லாத்துக்கும் தயாராயிட்டோம். இதுக்கு மேல வந்து இதை வந்து வளர்க்கறதுக்கு விரும்பல. ஏன்னா வேங்கைவயல் பிரச்சனையா இருக்கட்டும், பழைய பழைய பிரச்சனை எல்லாமே ஒண்ணு ஒண்ணா திமுக மேல வைக்கிற விமர்சனம் எல்லாமே இனி வந்து தவிடு தவிடுபடி ஆக்கிட்டு இருக்கிறார் அண்ணன் செந்தமிழன் சீமான். அவர் மேல வந்து ஏதாவது ஒரு சட்ட ஒரு நடவடிக்கை எடுக்கணும்னா நீங்க தம்பி சொன்ன மாதிரி இருபத்தி ரெண்டுலயே வந்து இடைக்கால தடை வந்து போட்டாச்சு, அங்க நீதிமன்றம் போட்டாச்சு. அதுக்கப்புறம் இந்த வழக்கு கையில் எடுக்கிறாங்கன்னா என்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஓட்டு எலெக்ஷன் முடியுதோ, நம்ம நாடாளுமன்ற எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான், தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் நீங்க இந்த இந்த ஆயுதத்தை கையில் எடுக்கிறீங்க. எட்டு புள்ளி மூணு சதவீதம் ஓட்டு வாங்கி மாநில கட்சி அனௌன்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் நீங்க இதை எடுக்கிறீங்க. அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பத்தொன்பது உங்களுக்கு பயம் வருது இல்ல? உங்களுக்கு பயம் வரதுனால தான் இது பண்றீங்க. பயம் வருதுன்னா நீங்க அதாவது தேர்தல் களத்துல சந்திங்க, மக்களுக்கு பணம் கொடுக்காம ஓட்டு போடுங்க. பணத்தை கொடுக்காம ஈரோ இப்ப ஈரோடு இடைத்தேர்தல் இடைத்தேர்தல்ல எத்தனை வாக்குக்கு எவ்வளவு பணம் கொடுத்தீங்க நீங்க? மொத்த கட்சியும் அங்க வந்து உட்கார்ந்தது. ஒரே ஒரு கட்சி உங்களுக்கு எதிராக வந்து நாம் தமிழர்ன்ற ஒரு கட்சி, எங்களோட வேட்பாளர் தூய்மையான அரசியலை கொண்டு போய் ரோடு ரோடா நின்று கத்தி அவங்க கடைசியில அவங்களுக்கு என்ன பண்ணீங்க? கள்ள ஓட்டு போட்டு மூணு தொகுதியில மூணு இடத்துல வந்து நீங்க கள்ள ஓட்டு போட்டது கன்ஃபார்ம் ஆச்சு. ஆனா அதையும் மீறி வந்து நாங்க வந்து இப்பவும் பொறுமையா இருக்கணும்னா என்ன காரணம்? மக்கள் எங்க மேல நம்பிக்கை வச்சிருக்காங்க. நீங்க வைக்கிற இந்த தகுடுபொடியான இந்த விமர்சனம் எல்லாம் வந்து மக்கள் காதுல வாங்க மாட்டாங்க. இன்னைக்கு வந்து விஜயலட்சுமி சொல்ற அந்த வீரலட்சுமியோட பேட்டி பார்த்தேன். அவங்க சொல்றாங்க, செந்தமிழன் சீமானுக்கு எனக்கு ஆயிரம் பிரச்சனை இருக்கலாம், ஆனா கருத்து கருத்தியல் ரீதியா தான் எங்களுக்குள்ள பிரச்சனை. யாரோட யாரம்மா கம்பேர் பண்றீங்க? மா நீங்க வந்து ஒரு தலைவரா? உங்களை வந்து இங்கே ஊடகத்திலேயே நான் கேட்டுக்கிறேன், நீங்க லீடரா? உண்மையா சொல்லுங்க, மனசாட்சி தொட்டு சொல்லுங்க, யாரோட நீங்க யாரோட கம்பேர் பண்றீங்க? சீமானுக்கு இணையானவரா நீங்க? இன்னைக்கு மூணாவது பெரிய கட்சி தமிழ் மாநில தமிழ்நாட்டுல எங்களோட கட்சி. நீங்க யாரு ஃபர்ஸ்ட்? நீங்க தமிழரா ஃபர்ஸ்ட்? இல்ல இல்லையா? அதனால நீங்க எல்லாம் பேசுறதுக்கு எந்த ஒரு இதுவுமே கிடையாது. அண்ணனை பத்தி பேசுறதுக்கு எந்த ஒரு ஓப்பனா சொல்லணும்னா எந்த தகுதியுமே கிடையாது. உங்க கூட கம்பேர் பண்றீங்களா? உங்களை கொஞ்சமாவது மனசாட்சி இருக்காங்க உங்களுக்கு? நீங்க அண்ணன் கூட கம்பேர் பண்ணும்போது அவர் எவ்வளவு பெரிய எவ்வளவு பெரிய தலைவர், ஒரு தற்சார்பு அரசியல் பேசுற தலைவர், தமிழ்நாட்டுல ஒரு மூணாவது பெரிய அரசியல் கட்சி நாம் தமிழர் கட்சி, எட்டு புள்ளி மூணு சதவீதம் வாக்கு வாங்கியிருக்கோம் அதிகாரப்பூர்வமா.
அதான் அதை வந்து நீங்க வந்து கொச்சப்படுத்தாதீங்க, அந்த மாதிரிலாம் சொல்லாதீங்க.
அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கட்சி
அங்கீகரிக்கப்பட்ட கட்சி மட்டும் கிடையாது. எங்க பின்னாடி நாம் தமிழர்ன்றது ஒரு அது வந்து சர்வதேச அரசியல் நோக்கி நாங்க போயிட்டு இருக்கோம்.
உலகம் முழுக்க.
உலகம் முழுக்க நாங்க இருக்கிறோம். தமிழ்நாடு மட்டும் கிடையாது, உலகம் உலகத்துல இருக்க எல்லாம் கடைசி தமிழர் இருக்கிற வரைக்கும் நாம் தமிழரை நீங்க ஒண்ணுமே பண்ண முடியாது. புரியுதா? ஆதி தமிழர்ல இருந்து எல்லா தமிழனும் இங்க வந்து சேருவான். யார் யாரெல்லாம் நீங்க வந்து அடக்கி ஒடுக்கி அவங்களை கஷ்டப்படுத்துன்னு நினைக்கிறீங்களோ, நான்லாம் நாங்கெல்லாம் வந்து இன்னைக்கு எல்லாம் வந்து சாதாரண பிள்ளைகள் தான், எளிய மக்களோட பிள்ளைகள். யாரும் இந்த வெள்ளை சட்டை போட்டுட்டு நாங்கெல்லாம் வந்து இன்னைக்கு என் தம்பி வந்து வெள்ளை சட்டை போட்டுருக்கிறாரு, ரொம்ப சந்தோஷம். ஆனா யாரும் நாங்க அப்படி சுத்துறது கிடையாது. நாங்க அரசியல்ல வந்து எல்லாருமே வந்து சாதாரணமா இருங்க ஐயா, ஒரு நிமிஷம் பேசி முடிச்சிடறேன். நாங்க சாதாரணமா அண்ணனுக்காக, ஏன் அண்ணனே பார்த்திருக்கீங்களா, ஒரு சிம்பிளா வராரு. அவர் வரும்போது ஒரு ஆஃப் ஹேண்ட் ஷர்ட் ஷர்ட் போட்டு தான் சிம்பிளா வருவார். நாங்க வந்து எங்களை வந்து முன்னிலை மக்களுக்கான போராளியான ஒரு இயக்கம் தான் இது. மக்கள் போராட்டத்தை முன்னிலை முன்னிலை இயக்கிற ஒரு இயக்கம் தான் நாம் தமிழர். அதை நீங்க எவ்வளவு கொச்சப்படுத்தணுமோ படுத்துங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. காலம் பதில் சொல்லும். காலம் வந்து இதுக்கு கண்டிப்பா ஒரு பதிலடி கொடுக்கும். அதுக்காக நாங்க என்னெல்லாம் வந்து நியாயமா கோரி நியாயமான வழியில சட்டப்பூர்வமா அதிகாரப்பூர்வமா நாங்க எப்படி அதிகாரத்தை அண்ணல் அம்பேத்கர் சொல்ற மாதிரி தான் அதிகாரத்தை கைப்பற்று அதுக்கப்புறம் எல்லாமே உனக்கு கிடைக்கும். எளிய மக்கள் எளிய பிள்ளைகள் அதிகாரத்துக்கு வரும்போது மக்களுக்காக நாங்க என்ன பண்றதுன்னு நீங்க வேடிக்கை தான் பார்க்க போறீங்க.
நேற்று நடந்த ஒரு சம்பவம், தமிழ்நாட்டில் சில மாவட்டங்கள்ல அண்ணன் சீமானை பத்தி இந்த திராவிட பெரியார் கழகம்னு சொல்லிட்டு அது ஏதோ ஒரு கழகம் போல, அந்த கழகத்துல வந்து ஒரு போஸ்டர் ஒன்று போட்டிருக்காங்க, சீமானை கைது செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு படத்தை போட்டு போட்டிருக்காங்க. அது ரொம்ப கண்டிக்கத்தக்க ஒரு செயலா நாங்க பாக்குறோம். நீங்க எப்படி பாக்குறீங்க ஐயா?
அதாவது ஒரு திருப்பூர்ல ஒரு மகளிர் வந்து அவங்களால பொறுத்த முடியல. அதாவது ஒரு மகளிர் வந்து இறங்கி சூரட்டி கிழிக்கிறாங்கன்னா அப்போ அண்ணன் சீமான் மேல அவங்க எவ்வளோ நன்மதிப்பு வச்சிருக்காங்க. அந்த ஒரு நல்ல நன்மதிப்பு பெற்ற ஒரு தலைவருடைய அந்த அவருடைய நல்பேருக்கு கலந்து விளக்குற அளவுக்கு இவங்க செயல்பட்டு இருக்காங்க. இந்த பெண்களுக்கு எதிராக இவரை வந்து பிம்பப்படுத்தணும், இவரை வந்து நிராகரிக்கணும், பெண்கள் எல்லாம் இந்த கட்சியில் இருக்க பெண்கள் எல்லாம் விலகணும் அப்படின்னு சொல்லி ஒரு கேடு கட்ட ஒரு கேவலமான ஈனத்தனமான வேலையை வந்து இந்த இந்த ஈவேரா வழி வந்த கூட்டம் வந்து செய்திருக்கு. இது வந்து நம்ம வந்து நாம் தமிழர் கட்சிகள் மட்டும் இல்லை, ஒருபோதும் தமிழர்களும் ஏற்கக்கூடாது. ஏன்னா தமிழுக்காக ஒரு அரசியல் வந்துட்டு அப்படின்னா இவங்க பொறுத்த முடியாம தமிழ்ல வந்து ஒரு த தவறான ஒரு வகையில சித்தரிக்கிறானுங்க. இதை வந்து கண்டிக்கக்கூடிய விஷயம். அவங்க பாருங்க, வண்டியில போயிருந்தவங்க வண்டி விட்டு இறங்கி ஹெல்மெட்டை வந்து ஹெல்மெட்டோட இறங்கி அந்த சூரட்டை கிழிச்சு போடுறாங்க. அவங்க அவங்களுக்குள்ள எவ்வளவு ஆதங்கம் இருக்கும், நம்ம நேசிக்கக்கூடிய ஒரு தலைவனை வந்து இப்படி இது பண்ணிருக்காங்களே அப்படி. அப்ப உங்க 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 தலைவர் மாதிரி பண்ணலாமா? ஈவரை பேசுனதுக்கு ஈவரை வந்து பண்ண பண்ணலாமா? இல்லை நம்ம கருணாநிதி பண்ணி கண்ணு பண்ணி தான் நீங்க பொறுத்து இருந்திருப்பீங்களா? இல்லை இன்னைக்கு ஸ்டாலின் உதயநிதி ஸ்டாலின் அவர் மேல இல்லாத குற்றச்சாட்டா அவங்க பண்ணலாமா? பண்ணலாமா? நாங்க பண்ணட்டுமா? எப்படி நீங்க ஒரு தலைவர் அப்படி பண்ணுவீங்க? ஈவரை நாங்கள் வந்து கண்டிப்பா இன்னும் அம்பலப்படுத்துவோம்.
புவின் ஜோசப், நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது ஒருத்தரை வந்து எப்படிலாம் வந்து கட்டமைக்க முடியுமோ, எவ்வளவு வந்து கீழ்த்தரமா பேச முடியுமோ அதெல்லாம் வந்து திராவிட முன்னேற்ற கழகம் இன்னைக்கு செஞ்சுட்டு தான் இருக்காங்க. திராவிட முன்னேற்ற கழகத்தோட சேர்ந்து திகாவும் சேர்ந்து இது பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுடைய தாய் கழகமா இருக்கிற திராவிட கழகம், திராவிட கழக கழகத்துல இருக்க பெண்கள் எல்லாம் வந்து ரொம்ப நல்லவர்கள், ரொம்ப அதிபுத்திசாலிகள்.
பெண்களை முதல்ல இல்லைங்க.
பெண்கள், ஆண்கள் எல்லாருமே பயங்கரமான தீவிரமான பெரியார் பக்தர்கள். அதனால என்ன வேணாலும் பேசுவாங்க. வா நரம்பில்லாத நாக்கு இல்லையா, என்ன வேணாலும் பேசுவோம். இப்போ நீங்க அண்ணனை வந்து விமர்சனம் பண்ணும்போது அவரை வந்து எவ்வளவு தரைக்குறமா அந்த போஸ்டர் ஒட்டிருக்கீங்க, அவருடைய ஷர்ட்டெல்லாம் இது பண்ணி கிழிச்சு ஒரு மாதிரி. திராவிட கட்சியில இருக்கிற சுபவீர பாண்டியனா இருக்கட்டும், அந்த இப்ப இருக்கிற அந்த பெண்கள் எல்லாருமே இருக்கட்டும், இந்த மாதிரி ஒரு கட்சியோட அண்ணனை வச்சு ஒரு போஸ்டர் ஒட்டியிருக்கீங்க. இதுக்கெல்லாம் நீங்க வந்து குரல் கொடுக்க மாட்டீங்களா? இதெல்லாம் நீங்க கேட்க மாட்டீங்களா? ஒன்றும் இல்லாத விஷயத்துக்கு போய் அவர் வீட்டு வாசல்ல போய் நின்று போராட்டம் பண்ணீங்க. அவரை வந்து கைது பண்ணணும்னு, சாரி, அவரு அந்த அவரோட வீட்டு காவலாளியை போய் நீங்க இது பண்ணி தாக்குனீங்க. அண்ணனோட வீட்டுல என்னெல்லாம் பண்ண முடியுமோ பண்ணீங்க. ஆஹ் சட்ட போராட்டம் அளவுக்கு நீங்க வந்து இதை பெருசுபடுத்துறீங்க. நீங்க இதெல்லாம் பண்ண மாட்டீங்களா? ஒரு ஒரு தலைவரை வந்து எவ்வளவு கொச்சப்படுத்தி அவங்க நீங்க சொல்லாமலே ஒட்டுவாங்க, நீங்க சொல்லாமலே அவங்க போஸ்ட் ஓட்டுறாங்க. தற்குறைவான வார்த்தை என்னெல்லாம் பேசுறாங்க. இந்த இன்னும் ரெண்டு மூணு பேர்லாம் இருக்கிறாங்க, வார்த்தைலாம் அவங்க பேர்லாம் வாயில வர மாட்டேங்குது எனக்கு. அந்த அளவுக்கு ரொம்ப நல்ல பெயர்கள் அவர்கள் பேர். அதனால நீங்க எவ்வளவு எவ்வளவு கொச்சப்படுத்துறீங்களோ அவ்வளவு பண்றீங்க. ஆனா இதெல்லாம் வந்து மாண்புமிகு மாண்புமிகு முதல்வர் நீங்க அறிக்கை விட மாட்டீங்களா? ஒரு வார்த்தை சொல்ல மாட்டீங்களா பிரஸ்ல? இதெல்லாம் பண்ணாதீங்க, ஆஹ் இதெல்லாம் வந்து நேர்மையா சந்திங்க, தேர்தலை நோக்கி போக முடியும், போயிட்டு இருக்கோம் அரசியல்ல, இதெல்லாம் தேவையில்லாத விவாதங்கள் சொல்லிட்டு ஒரே ஒரு ஸ்டேட்மெண்ட் நீங்க கொடுக்க கொடுக்கூடாதா? அங்கேயே முடிஞ்சிடும் நீங்க சொன்னீங்கனாலே. ஆனா நீங்க சொல்ல மாட்டீங்களே, ஏன்னா செய்யறதே நீங்க தான், அது செய்யறதே நீங்க தான். அதனால உங்களை நோக்கி ஒரு கேள்வி கேட்டுக்கிறோம். இதே மாதிரி இந்த ஒரு டாபிக்கை வந்து பத்தி தம்பி நீங்க உங்க கருத்தை சொல்லுங்க. இந்த மாதிரிலாம் அண்ணனுக்கு அகேன்ஸ்டா நீங்க பண்றாங்க, நீங்க உங்களுடைய இது சொல்லுங்க.
அதாவது இப்ப திராவிட பெரியார் கழகம் சொல்லி சொல்றாங்க. அவங்க அண்ணன் அண்ணன் சீமானுக்கு எதிர்க்கா ஒரு எதிர்க்கா ஒரு போஸ்டர் ஒட்டியிருக்காங்க. அது தமிழ்நாட்டுல சில மாவட்டம் நிறைய இடத்துல ஒட்டியிருக்காங்க. இதே பெரியாரை பத்தி நான் ஒரு சின்ன வரி மட்டும் சொல்ல விரும்புறேன். இதே பெரியார் சொல்லியிருக்காரு ஒரு மேடையில, பெரியார் சொன்ன வார்த்தை தான் பதிவு இருக்கு. ஈரோடு மாவட்டத்தில் எனது அருணா கொடி படாத பெண்கள் இருப்பே இல்லை அப்படின்னு பெரியாரே பதிவு பண்ணியிருக்காரு. இதுக்கு என்ன அர்த்தம்? இது யாரா பெரியார் திராவிட கழகத்துல இருக்கவங்களோ இல்ல திமுக திகால இருக்கவங்களோ திமுக இருக்காங்களோ பேச தகுதி இருக்கா? நாங்க அந்த வெளிப்படையா கேட்கிறோம். இந்த வார்த்தையை பெரியாரே பதிவு செய்தார், ஆமா பதிவு செய்யாதா? இதை மறுக்கிறதுக்கு யாருக்கும் உங்களுக்கு தெம்பு திராணி இருக்கா? நீங்க பெரியார் திராவிட கழகத்துல இருந்து அண்ணன் சீமானுக்கு எதிராக பல போஸ்டர் ஓட்ட ஓட்டுறீங்க, பதாகை ஓட்டுறீங்க, என்னென்னமோ பண்றீங்க. உங்களுக்கு தகுதி இருந்தா மட்டும்தான் நீங்க பேசணும். பெண்களை எப்படி பார்த்துக்கணும்னு எங்களுக்கு தெரியும். எங்க கட்சியில பெண்கள் எப்படி நடத்தப்படுறாங்க எங்களுக்கு தெரியும். உங்க கட்சியை உங்க இயக்கத்திலேயோ பெரியார் இயக்கத்திலயோ பல திமுக திக இயக்கத்திலயோ எத்தனையோ இருக்கட்டும், பெரியாரை ஒழிக்கணும் அப்படின்றது எங்க கொள்கை கிடையாது. பெரியார் பேசுனதே ஒழிக்கணும், அவ்வளவுதான் எங்க கொள்கை. ஒரே வார்த்தை முடிஞ்சுச்சு. இது இது நாங்க என்ன வன்மையா கண்டிக்கக்கூடிய ஒரு விஷயம். பெரியாரை பத்தி பேசிட்டாரு, அதனால சீ- சீமானை பத்தி பேசுறோம். பெரியார் ஆயிரம் பேசியிருக்காரு ராஜா, முதல்ல அதை எடுத்து பேசு. அதை எடுத்து பேசினி அதுக்கப்புறம் தமிழ்நாட்டுல இந்த கட்சி உன் திமுகவோ இல்ல திகாவோ திராவிட பெரியார் கழகமோ ஏதாவது ஒண்ணு இருந்தா அது நாங்க அண்ணன் சொல்ற மாதிரி தான், நாங்க இந்த இந்த வில்லிவாக்கம் தொகுதியை விட்டு வெளியே போயிடும், கட்சி வந்து வில்லிவாக்கம் வெளியே போட்டு போயிடும்.
அதை சொல்லி ஓட்டு வாங்குங்க. இல்ல அதை சொல்லி ஓட்டு வாங்குவாங்க, பெரிய சொல்லி ஓட்டு வாங்குங்க, ஒரே ஒரு ஓட்டு வாங்குங்க.
அது பெரியார் பேசுற சொல்லி ஒரு ஓட்டு, ஆமா இதை பெரியார் பேசிட்டார் சொல்லி ஓட்டு வாங்க பாப்போம் நீ.
தைரியம் இருக்கா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு?
இல்லைங்க, அப்படி இல்லைங்க. நான் என்ன சொல்றோம், நீங்க தலைவர்களா இருக்கிறீங்க, கட்சி தலைவர்களா இருக்கீங்க, உங்களோட தனிப்பட்ட வாழ்க்கையை நாங்க வந்து விளம்பரப்படுத்தினா அது உங்களால வந்து தாங்க முடியுமா? நாங்க அப்படி செய்யலாமா? செய்ய நாங்க அப்படி கீழ்த்தனமா இறங்குனாக்கா அப்புறம் உங்களுக்கு எங்களுக்கு என்ன இருக்குது? இது தேவையில்லாத வேலை. நீங்க தமிழ்நாடு அமைதியா இருக்குது, இப்படிப்பட்ட வேலைகள்லாம் நீங்க செய்தீங்கன்னா அது உங்களுக்கு தான் திருப்பும். ஏன்னா நீங்க தான் அது எல்லாமே நீங்க எங்களை வந்து நிச்சயம்னீங்கன்னா, இப்ப நீங்க சொன்ன மாதிரி தான் ஈவேரா முதல் தொடக்கமும் அங்கதான். அவர் தான் எல்லாம் பேசியிருக்காரு, அவர் என்னென்ன அனா- அநாகரிகமான விஷயங்கள் பேசியிருக்காரு, எப்படி செயல்பட்டிருக்காரு அப்படின்னு அப்படியே அண்ணா, கருணாநிதி, சுபவீ, கீரை வீரமணி இப்படியே வரும். இது நாங்க ஏன் வரணும்? எதுக்கு நீங்க எப்படிலாம் தனிப்பட்ட விஷயத்த நீங்க நோண்டிங்கன்னா நாங்களும் அதுக்கு தயாரா இருக்கோம். ஆனா மக்களுக்கான பிரச்சனைக்கு வா, நீ மக்களோட பிரச்சனை பத்தி பேசு, அதை நீ போடு. ஏப்பா இது மாதிரி வேங்க வயல்ல வந்து இது மாதிரி நீங்க பாதிக்கப்பட்டிருக்காங்களே, அது சூரட்டு ஒட்டியா? பரம்பூர்ல பாதிக்கப்பட்டிருக்காங்க, அது சூரட்டு ஒட்டியா?
ஒரே ஒரு கேள்வியா, என்ஜாய் வித்தவுட் ரெஸ்பான்சிபிலிட்டின்னு சொன்ன பெரியார்
ஆஹ் இல்லைன்னு மறுப்பு சொல்லுங்க பார்க்கலாம்.
அது சொல்லலையா? நீங்க மனசு வச்சுட்டு சொல்லுங்க. அவருடைய பெரியாருடைய தீக்க அந்த இது விடுதலை இதுல இருந்து என்னென்னலாம் எழுதியிருக்காரோ, என்னெல்லாம் இது பண்ணியிருக்காரோ உங்களுக்கும் தெரியும். அதெல்லாம் நீங்க மறைக்க பாக்குறீங்க. ஊடகத்துல நீங்க இது பண்ணி அதை உங்களுக்கு தைரியம் இருந்தா அதை வந்து பொது உடைமையாக்குங்க, நாட்டுடைமையாக்குங்க, அதை கொண்டு வாங்க, அப்புறம் பேசுங்க. ஒன்னு ஒன்னுத்தையும் கொண்டு ஒரு ஒரு பாயிண்டையும் காட்டி ஒரு ஒரு எழுத்தையும் காட்டி பெரியார் பேசுறது இதுதான் இதுதான் சொல்லி நீங்க ஒரு ஓட்டு தமிழ்நாட்டுல வாங்குங்க. ஓட்டு வாங்க, அப்புறம் நீங்க பேசுங்க.
அதாவது இப்ப இதே பெரியார் திராவிட பெரியார் இயக்கம் வந்து இந்த ஒரு பணம் செலவு பண்ணி ஒரு குறிப்பிட்ட தொகையை செலவு பண்ணி அண்ணன் சீமானுக்கு எதிராக பதாகை ஒட்டுறீங்க, பேனர் அடிக்கிறீங்க, என்னமோ பண்ணிட்டு போங்க, சரி பண்றீங்க. இதே தமிழ்நாட்டு பிரச்சனைக்காக, மக்கள் பிரச்சனைக்காக எந்த ஒரு போராட்டத்துக்கு நீங்க பதாகை அடிச்சீங்க? வாங்க பேசுவோம். வழி இருக்கா? உங்ககிட்ட திறமை இருக்கா? எந்த ஒரு அரசு, இந்த திமுக அரசுக்கு எதிராக திமுக அரசு ஆயிரம் தப்பு பண்ணியிருக்கு, அதெல்லாம் அதுக்கு அடுத்த கட்டம். எத்தனையோ பிரச்சனை பண்ணிருக்கு. ஒரு பிரச்சனைக்கு நாங்க போஸ்டர் வச்சு ஒட்டியிருக்கோம், வாங்க நாங்க பேசுவோம், மேடை போட்டு பேசிருக்கோம். ஒரு இது முடியுமா உங்களால? எதுவுமே பேசாம எதுக்கு இது பண்ணிட்டீங்க? நாங்க எடுத்துக்கிறதுலாம் ஒன்னே ஒண்ணுதான்.
அவங்க நீதிபதியா?
காய்த்த ம நீங்க எத்தனை கல் எடுத்தா கல் எடுத்து அடிஞ்சா எரிஞ்சாலும் சரி, காய்த்த மரத்தை தான் கல்லெறி போடும். இது எங்களோட கொள்கை. எங்களை பார்த்து உங்களுக்கு பயம் வந்துருச்சு. நாங்க தெளிவா இருக்கோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நாம் தமிழர் கட்சிக்கானது, இதுல நாங்க ரொம்ப தெளிவா இருக்கோம். போக போக தெரியும் உங்களோட எங்களோட ஆட்டம்.
நம்ம வந்து பல வழக்குகளை அண்ணன் மேல போட்டிருக்கு. அந்த வழக்குகளாம் நீங்க காட்டாத தீவிரம் ஏன் அதை நீங்க வெல்ல முடியாதா? அதனாலதான் இந்த அவதூறுல நீங்க வந்து நிக்கிறீங்க. அது நாங்க பேசியிருக்கிறோம், அதனால வழக்கு போட்டிருக்கு. அந்த வழக்கு நீங்க எடுங்க, எடுங்க, நாங்க சந்திக்க தயாரா இருக்கோம். இது கேவலமான ஒரு அவதூறு சொல்ல எடுத்துட்டு வந்து ஒரு கட்சியை எப்படி வீழ்த்தணும்னு நினைக்கிறீங்களே, அதெல்லாம் நடக்காதுங்க. தமிழ் தேசத்துக்கு எதிராக நீங்க என்ன வேலை பார்த்தாலும் சரி, நீங்க சீமான் எதிர்க்கல, நீங்க சீமான் எதிர்க்காக வேலை பார்க்கல. அவங்களோட நோக்கம் எல்லாம் ஆரம்ப தாரமா போட்டியா இருக்கட்டும். ஆனா இடையில தமிழ் தேசம் ஒண்ணு வந்து நம்மளோட தூக்கத்தை கழிச்சிடக்கூடாது, எழுச்சி பெற்றக்கூடாது அப்படின்னு தான் இவங்களுக்கு. அதனாலதான் சீமான்றவர்களை வீழ்த்தணும் பார்க்க.
இதே திராவிட பெரியார் இயக்கம், பெரியார் கழகம் அண்ணன் சீமானுக்கு எதிராக பாலியல் வழக்கு குற்ற குற்றவாளி அப்படின்னு சொல்லி ஒரு பதாகை போஸ்டர் போட்டிருக்காங்க. இதே புதுக்கோட்டை மாவட்டத்துல, நம்ம தமிழ்நாட்டுல புதுக்கோட்டை மாவட்டத்துல கல்குவாரிக்காகவும் பல சமூக ஆர்வலர் ஒருத்தர் ஜபகர் அலி ஐயா ஜபகர் அலி அவர்கள் வந்து சில இந்த மாதிரி கல்குவாரி வந்து இயங்குது, அரசாங்கத்துக்கு எதிராக இயங்குது அப்படின்னு சொல்லி ஒரு போராட்டம் பண்றாரு. போராட்டம் ஒரு மனு அளிக்கிறாரு. இவரை லாரி ஏத்தி கொலை பண்ணியிருக்காங்க. இதுக்கு எதிராக எந்த திராவிட கட்சிகள், அதாவது அதிமுக இருக்கணும், திமுக இருக்கணும், திராவிட கட்சி, யாரா ஒருத்தர் போஸ்டர் அடிச்சு இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்தது, இதை வெளி மக்களுக்கு வெளி கொண்டு வரோம், எவனா செஞ்சீங்களாடா? எவனா ஒருத்தர் செஞ்சீங்களா? அவங்க வீட்டுக்காவது போய் பாத்தீங்களா? யாருக்காவது திறமை இருக்கா? தைரியம் இருக்கா உங்களுக்கு? இதுக்கு போஸ்டர் போட தெரிஞ்ச உங்களுக்கு யாரா ஒருத்தருக்கு இந்த மாதிரி ஐயா ஜவஹர் அலி இறந்துட்டாரு, ஏன் இறந்தாரு, இது இது வந்து தற்கொலை இல்ல கொலை, இதை நிரூபிக்க முடிஞ்சது உங்களால? நீங்க வந்து போஸ்டர் போட்டு பேசிட்டு இருக்கீங்க சீமான் வந்து பாலியல் குற்றவாளி. ஏன்? உங்களுக்கு வந்து பணம், உங்களுக்கு தேவை ஒரே விஷயம் பணம். அவன் கல்குவாரியை கொள்ளடி, மலையை உடைச்சு கல்குவாரி ஆகட்டும், மணல் அள்ளி விற்கட்டும், எதையாவது பண்ணட்டும், கனிம வளத்தை கொள்ளடிக்கிட்டோம், நீரை கொள்ளடிக்கிட்டோம், எதையாவது பண்ணிட்டு போட்டோம். உங்களுக்கு தேவை முழு முழுக்க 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 என்ன, இந்த திமுகவுக்கு நாங்க முட்டு கொடுக்கணும், முட்டு கொடுத்தா அவங்களுக்கு துட்டு கொடுப்பாங்கன்னு நினைக்கிறீங்க, அவ்வளவுதான் விஷயம். உங்களுக்கு தேவை ஒண்ணே ஒண்ணு, நாங்க திமுகவுக்கு முட்டு கொடுப்போம், முட்டு கொடுத்தா அவங்க துட்டு கொடுப்பாங்க. இதுக்கு நீங்க என்னெல்லாம் முட்டு கொடுக்க முடியுமோ அது அத்தனை முட்டு நீங்க கொடுத்துட்டு இருக்கீங்க. வெக்கமால.